கடவுளை தேடி நம்ம அங்கே இங்கேயும் அலையிறோம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயில்லையும் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் அது இதுன்னு நடக்கும். ஆனால் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிம்மதி இருக்காது. அவ்வளோ கூட்ட நெரிசல்லையும் போய் நம்ம சாமி கும்பிடணும்னு அவசியமா சொல்லுங்கள்? போனால் செயினை திருவான், பர்ஸை ஆட்டையை போட்டுருவான், திருடருக்குன்னே ஒருத்தன் வருவான். எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் நம்ம தெய்வம், நம்ம சாமி நம்ம வீட்டிலே இருக்குது, நம்ம தாய் தகப்பன் தான். அதை விட்டுட்டு நம்ம எங்கெங்கேயோ போவோம். திருப்பதிக்கு போவோம், அதுக்கு போவோம், இதுக்கு போவோம். அங்கே போய் உண்டியலில் காசு காசாக கொட்டினா எவ்வளோ தான் நீ கொட்டினாலும் இங்கே தாய் வயிறு குளிரணும். பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுவேன், கட்டவுட்டுக்கு அது இதுன்னு பண்ணுவேன். ஆனால் பெத்த தாய்க்கு ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டேன், ஒரு பால் வாங்கி கொடுக்க மாட்டேன். அங்கே குடம் குடமாக ஊற்றுவேன். ஆனால் நம்ம தாய் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கேட்காது. அதுதான் தாய், அதான் தெய்வம். எங்கே தான் நம்ம இது பண்ணாலும் தாய் தாங்க தரமான தெய்வம். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். கொண்டு போய் முதியோர் இல்லத்துலேயும் அங்கேயும் இங்கேயும் விட்டுட்டு வந்துடுறோம். ஆனால் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். தாயை பார்த்துக்கிட்டா தாய் மாதிரி ஒரு தெய்வம் எதுவுமே இல்லைங்க. தாய் தாங்க தெய்வம். நான்லாம் கோயிலுக்கு போனால் கூட சாமி கும்பிட்டேன், சும்மா நின்றுட்டு தான் வருவேன். ஆனால் நம்ம தெய்வம், பேசும் தெய்வம் தாய் தான். வீடியோலெல்லாம் போட்டிருப்பேன் சும்மா கிண்டல் பண்ணி, அப்படிலாம் கிடையாது. ஆனால் தாய் தாங்க. தாயை பார்த்துக்கிறவன் வந்து பெருசாக வருவான். அந்த தாய் மனசு இருக்கே, தாய் மனசு என்றைக்குமே தங்கம் தான். என்றைக்குமே மாசு குறையாத தங்கம் அதுதான். தாயை பாருங்கள், தாய் தான் நமக்கு தெய்வம். தாய் சொல்லை தட்டாதே, தாய்க்கு பின் தாரம், தாயை காத்த தானே. அந்த மாதிரி தாய் தான்.